அரசு அதிகாரியாக காத்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு என்னவென்றால் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம், ராஜமாணிக்கம் என்றும் அழைப்பார்கள். தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டம் சமுத்திரம் என்ற பகுதியில் பிறந்தவர். இவர் பெற்றோர் துரைசாமி, குஞ்சம்மாள். இவருடைய காலம் 1933 முதல் 1995 வரை. இவருடைய சிறப்பு பெயர்கள் என்னவென்றால் பாவலரேறு பெருஞ்சித்திரனார், தற்கால நக்கீரர் என்றும் அழைப்பார்கள். இவருடைய படைப்புகள் கனி, கனிச்சாறு, ஐயே நூறு ஆசிரியம், பாவிக்கொத்து, கற்பனை ஊற்று, என் சுவை என்பது, உலகியல் நூறு, பள்ளிப் பறவைகள், அரும்பருவத்திற்குத்து என்று பல படைப்புகளை படைத்துள்ளார். இவர் நடத்திய இதழ்கள் தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இவர் 1965ஆம் ஆண்டு இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தின் போது தேன்மொழி சார்பில் இந்தி வல்லமையை எதிர்த்து துண்டறிக்கைகளை அச்சிட்டு பரப்பினார். மேலும் இதற்கு முந்தைய ஆண்டுகளில் இவரை பற்றிய கேட்கப்பட்ட வினாக்களை நமது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.